வணக்கங்கண்ணா.
அண்ணா, இப்போ நம்ம கட்டுத்தரை எங்கே இருக்குது?
அண்ணா, இந்த மாடு ஒரு ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்குங்கண்ணா.
ஓகே.
ஹெச்எப் நல்ல பக்கா பிரீடாக இருக்கிறது தாங்காது. நான் இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்கண்ணா.
சரிண்ணா.
கண்ணு ஒரு 4 நாளில் போட்டுருண்ணா இந்த மாடு.
அதாண்ணா.
ஆமாம், அளவான குறுங்கால் மாடு தானே.
ம்.
குறுங்கால் மாட்டில் நல்ல ஒரு மடிகம்பான மாடுங்கண்ணா. இந்த மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ம். ஓ, கேரளாவுக்கு போகுதா?
கேரளா கொடுத்துருக்குங்கண்ணா 3 மாடு. திருச்சூர் போகுதுங்கண்ணா, ஒரு பண்ணைக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது எந்த மாடுங்க பிடிக்குது பாருங்க.
ம் ம்.
இந்தா இந்த மாட்டை பிடிக்கிற இந்த பார்க்கலாம்.
சரி சரிங்கக்கா. கண்ணு போட்டு நேற்றுக்கு தான் கண்ணு போட்டுச்சு.
ஆ சரி சரி.
ஆமாம், கறக்குண்ணா அந்த மாடு எல்லாம் எப்பவுமே இளைக்காதுண்ணா அந்த மாடு.
ஆ.
ஆமாண்ணா, நல்ல ஒரு பாடி அமைப்பான மாடு, நல்லா மடி தோரணையான மாடுங்கண்ணா அது. இன்னும் நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
ம். அதான்.
ஒரு 25 மாடு இருக்குங்கண்ணா.
அண்ணா இப்போ
jersey இருக்குண்ணா, jersey இருக்குது, jersey cross இருக்குது, ஹெச்எப் இருக்குது, ஹெச்எப் கிராஸ் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ.
அது கொஞ்சம் ஒரு பனிக்கூடம் உடஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா அந்த கண்ணு அந்த கோலையை குடிச்சுன்னா கண்ணு செத்து போயிடும். இது கேரளா திருச்சூர் போகுதுண்ணா. அதே மாதிரினா நம்ம வண்டி எப்போவுமே கூண்டு வச்ச வண்டி தானே வரும். அதுக்குமே சேஃப்டியாக இருக்குண்ணா.
அதான் அதான்.
கூண்டு இருக்குண்ணா அந்த வண்டிக்கு. நம்ம மாடு ஏற்றுறதுக்காகவே இந்த வண்டி நாங்கள் அமைச்சிருக்குங்க.
சரிங்கண்ணா.
நம்மக்கிட்ட எப்போ வந்தாலும் ஒரு 20 to 25 மாடு எப்போவுமே நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்துக்கலாங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம கட்டுத்தரை எங்கே இருக்குது? மக்களுக்கு வந்து கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
அண்ணா, நம்ம கட்டுத்தரை பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்துக்கு பக்கத்தில் உப்பிடமங்கலத்துக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுண்ணா நம்ம கட்டுத்தரை, மதுக்கரைங்கிற இடத்துல.
சரிங்கண்ணா. ஓகே. சரிங்கண்ணா. அண்ணா பேருங்கண்ணா?
mohan ங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம உங்கள் ஃபார்ம் வீடியோ போட்டோம்.
ஆ ஆமாங்க, பரவாயில்லைங்கண்ணா.
ரெஸ்பான்ஸ் எப்படிண்ணா இருந்துச்சு?
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்களா? மக்களுக்கெல்லாம் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டீங்களா?
ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. மாடு ஒரு 15-20 மாடு இதுலேயே விற்றுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு நம்ம ஃபார்மில் வந்து எத்தனை மாடு இருக்குண்ணா?
ஒரு 25 மாடு இருக்குங்கண்ணா.
அண்ணா இப்போ jersey இருக்கா? jersey எத்தனை மாடு இருக்குது? ஹெச்எஃப் மாடு எத்தனை மாடுண்ணா இருக்குது?
jersey இருக்குண்ணா, jersey இருக்குது, jersey cross இருக்குது, கெச்சப் இருக்குது, ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது, கிர்ரு கிராஸ் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ ஆ ஓகேண்ணா.
எல்லா ரக மாடு இருக்குங்கண்ணா. எல்லாம் கலந்துருக்குங்கண்ணா.
எல்லா ரக மாடு இருக்குது.
எல்லா மாடும் கலந்துருக்கு.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது மாடெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றும் என்னென்ன நிலவரம்னு சொல்லிடுங்க.
சரிங்கண்ணா.
அது பால் எவ்வளோ கறக்கும், பல் என்ன, அந்த மாதிரி நிலவரம் சொல்லிடுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அண்ணா இந்த மாடு என்ன நிலவரத்துலண்ணா இருக்குது?
அண்ணா இந்த மாடு ஒரு ஹெச்எப் கிராஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்குங்கண்ணா.
ஓகே.
ஹெச்எப்பு நல்ல பக்கா ப்ரீடாக இருக்கிறது தாங்காது. இது கொஞ்சம் ஒரு 10% கிராஸ் தாங்கண்ணா.
ம். ஆ
அதனால் இது வந்து வெயிலுக்கு தாங்கும்.
ஆ ஓ சரிங்கண்ணா.
இரண்டாவது ஈத்துங்கண்ணா, 6 பல்லு, நல்ல ஒரு பெரிய மாடுண்ணா. தலையத்துலேயே 10 10 கறந்ததுங்கண்ணா.
ஆ
இந்த ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கறக்கலாங்கண்ணா.
25 லிட்டர் கறக்கும். ஆ
ஆ கறக்கலாம். நல்லா இப்போ நம்ம பார்க்கறத பொறுத்துண்ணா 20 லிட்டர் குறையாது.
ஆ
ஒரு 25 லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம்.
தாராளமாக 25 லிட்டர் வருமாட்டுக்கு.
வரும் நல்லா இன்னும் மடி வைக்கிறேன். ஒரு 2 நேரத்தில் கண்ணு போட்டுரும்.
சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ
ஆமாங்கண்ணா,
சரிங்கண்ணா. அண்ணா இது என்ன இப்போ கன்று போட மாட்டேக்குங்க?
போட்டுருண்ணா. நைட்டெல்லாம் காலையில் கண்ணு போட்டுருங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
இதோட விலை எப்படிங்கண்ணா?
இதோட விலை 85 ரூபா வருங்கண்ணா.
85 ரூபா.
ஆமாங்கண்ணா.
ரெண்டா நீத்து சுழி சுத்தமாக இருக்குது.
ஆ சுழியெல்லாம் சுத்தங்கண்ணா.
பல்லுங்கண்ணா?
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
அது ரெண்டாவது ஈத்துக்கா 6 பல்லு,
ஆ சரி. ஆ
ம்.
ஒரு 10 10 கறக்கும்.
ஆ சரி.
அது பிடிக்குதான்னு பாருங்கள்.
ஆ
இது ரெண்டாம் நீத்தான் நேற்றுக்கு தான் கண்ணு போட்டுச்சு.
ஆ
இது ஒரு 5 லிட்டரு கறக்கும்.
ஆ சரி.
ஆ.
ஆ இதுவும் பாருங்கள்.
ஆ
ஆ.
இதுன்னு ஒரு 4 நாள் ஆகும் கண்ணு போட, இன்னும் மடி விற்கும்.
ஆ சரி.
இது பிடிக்குதானாலும் பாருங்கள். இது ஒரு 2 நேரம் ஒரு 20 லிட்டரு கறக்கும்.
ஆ
ஆ.
இது ஒரு 5 லிட்டரு கறக்கும். இது ரெண்டாவது ஈத்தா.
ஆ
ஆ.
இது தலையீத்து பாருங்க.
சரி சரி.
ஆமாம், இது 4 பல்லு.
சரிண்ணா.
ஆ.
4 பல்லா?
ஆ ஆமாக்கா.
சரி.
இது பிடிக்குதுனாலும் பாருங்கள், நல்லா கறக்கும்.
ஆ சரி சரி, பார்த்துக்கலாம்.
ம் பாருங்க. ஆ
அண்ணா வணக்கண்ணா.
ஆ
ஆ வாங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் குச்சிப்பட்டி.
ஆ சரிங்க. அண்ணா இப்போ உப்பிடமங்கலத்தில் அண்ணன்ட்ட மாடு வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாடுண்ணா வேணும் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துட்ருக்கோம்.
பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்கீங்களாக்கா?
ம்.
ஆ நாங்கள் 4 மாடு பார்த்துட்டு இருக்கிறோம்.
எத்தனை மாடு வேணுங்கண்ணா? 4 மாடு வேணும்னு பார்க்குறீங்க.
ஆ
ஆ.
சரி, நீங்கள் இங்கே லோக்கல் தானுங்களா?
ஆமாம், லோக்கலில் தான்.
ஆ நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா.
எப்படி கறவைங்கன்னா ஒரு 10 10 லிட்டர் மேலே தான் இருக்கு. ஆனால் இன்னும் நீங்கள் எப்படி தீனி போடுறீங்கன்னு தெரியாது.
வயிறா இருக்கு.
பச்சை இருந்து போட்டிங்கன்னா பால் கூட வரும். போன இதை 10 10 கறந்த மாடு தான் அது.
கறந்து போனது
இது ரெண்டாவது இது. ம் ம் ரெண்டாவது இது.
இங்கதான் இருந்ததுல.
என்னக்கா வாங்கிட்டு வந்தது தான்.
அண்ணா இந்த மாடு எப்படி நிலவரங்கண்ணா?
அண்ணா இது ஒரு ரெண்டாவது ஈத்து மாடு.
சரி.
ஜெர்சி கிராஸ் மாடு தானே.
ஆ சரிங்கண்ணா.
இது பக்கா பிரீடுன்னு சொல்லிட முடியாது. இது கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு தானே.
கிராஸ் டைப் தான்.
ஆமாண்ணா. கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து தான். 6 பல்லுங்கண்ணா. சுழி சுத்தம்.
ம் ம்
இதுவும் தலையத்திலே ஒரு 17 18ல கறந்தது.
சரிங்கண்ணா.
இந்த ஈத்து ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கலான்னு நம்ம எதிர்பார்க்கலாண்ணா.
ஓ,
ஆமாண்ணா. இது எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகுண்ணா.
இது அந்த அக்கா தான் கேட்டுட்டு இருப்பாங்களாட்டுக்கேண்ணா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி.
இது எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
இது யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க இந்த மாட்டை.
பார்த்தா எல்லாத்துக்குமே இந்த மாடு பிடிக்குண்ணா.
ஆ சரி.
ரெண்டாயிரத்து நல்ல ஆஸ்கொம்பு நல்ல மாடுங்கண்ணா.
ம். இது விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
என்னங்கண்ணா?
விலை 85.
85 ரூபா சொல்லுதுண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓ, ரெண்டாம் நீத்துங்கிறனால 85.
ஆமாங்கண்ணா.
இதே ஒரு மூணாம் நீத்துனா கொஞ்சம் கம்மியாக வரும் என்னண்ணா?
கம்மியாகும்னா மாடு அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா இது ஃபைனலாக கொடுத்தா என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா?
வாங்குறோம்ல ஒரு நேரில் பார்த்து 15 முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓ, நேரில் வந்தாங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா இப்போ இந்த மாடு என்ன நிலவரங்கண்ணா?
அண்ணா இது ஒரு கிராஸ் டைப் மாண்ணா, சிந்து பீட்டு மாண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டே பல்லு தானே போட்டிருக்கு.
ம் ம்.
தலையத்து கிடையாது. கண்ணு கிடையாது, நேற்றுக்கு தான் போட்டுச்சு.
ஓ
மா நல்லா ஒரு பெரிய ஒரு மாண்ணா. ரெண்டு பல்லுலேயே நல்ல ஒரு பெரிய மாண்ணா.
ஓ,
ஆமாண்ணா. நேற்றுக்கு தான் கண்ணு போட்டுச்சு. அது கறவைக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாண்ணா.
கண்ணு மாடுங்க.
கண்ணு மாடு.
சீம்பால் எவ்வளோண்ணா கறந்துச்சு?
சீம்பால் ஒரு 7 லிட்டர் இருந்ததுண்ணா. இதுவும் ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா.
7 லிட்ரு. ஒரு நாளைக்கு 7 எப்படிண்ணா?
காலையில் 8, சாயங்காலம் 7 கறக்கண்ணா அது.
7 கறக்கும்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இதோட விலை என்ன?
இது 65 ரூபாய்ங்கண்ணா.
65ங்க.
ஆமாங்கண்ணா.
ம். இது நல்ல கிராஸ் மாடு, நல்ல வெயிலுக்கு தாங்க. என்னண்ணா?
தாங்கண்ணா ரெண்டே பல்லு தாண்ணா. நல்லா ரெண்டு பல்லு தான், நல்லா பெரிய மாண்ணா. நல்லா ரெண்டு பல்லுலேயே நல்லா சைஸான மாண்ணா.
ம். அதான் அதான்.
ஆமாண்ணா. அதே மாதிரி முட்டுற கிராஸ் மாடெலாம் ஒன்றும் கறவைக்கு நிற்காது, முட்டும்பாங்க. இது நல்லா குணங்கண்ணா.
ஆமாங்க.
அது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
ஓ.
நல்ல ஒரு குணமான மாடு. கறக்கிறதுக்கு அதே மாதிரி தான், பச்சை கால் எடுக்காது.
ம் ம். அதான் அதான்.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா. ஹெச்எஃப் கிராஸ் தாண்ணா.
ஆ, இந்த மாடை பற்றி சொல்லுங்கள்.
இது ஒரு மூணாவது ஈத்து மாடுண்ணா.
ஆ ஓகே.
பால் ஒரு 10 10 கறக்குண்ணா. கண்ணுன்னு ஒரு 4 நாளில் போட்டுரு பாருங்க. மடி சுருக்கம் இன்னும் மடி சுருக்கம் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக வரும்ண்ணா.
ம். மடி நல்லா தளர்வு இருக்கு.
நல்லா நல்லா இன்னும் சுருக்கம் இருக்குண்ணா. ஒரு 4 நாள் ஆகும் கண்ணு போட எடுத்துக்க.
சரிங்கண்ணா.
நல்லா காம்புக்கணும்.
ம்
இன்னும் பையன் இன்னும் ஃபுல்லாக வரும். லூஸ் இருக்குது, இன்னும் பை ஃபுல்லாக வரும்.
ம். சரிங்கண்ணா.
ஒரு 10 10 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்குது.
ஓ,
ஆமாம், 20 குறையாதுண்ணா. அது மூணாம் ஈத்து மாடு பல்லு கடை முளைப்புங்கண்ணா.
கடை முளைப்புங்க.
ஆமாண்ணா.
அண்ணா இன்னும் ஒரு இது மாடு 4 ஈத்துக்கு வச்சுக்கலாமா?
அதெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம வச்சிருக்கிற முறையில தாங்கண்ணா இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ, இது விலை எப்படி தலைவர் சொல்கிறீங்க?
அதெல்லாம் நான் 4-5 ஈத்துக்கே வச்சுக்கலாம். அது இது 65 ரூபாய்ங்கண்ணா.
65 ரூபா.
ஆமாங்கண்ணா.
அந்த இன்னும் கொஞ்சம் பேட்ச் இருந்தால் 85 ரூபா மாடு.
85 ரூபா மாடு தாங்கண்ணா. இன்னும் மாடு கம்மியாக கொடுக்கலாங்கிறதுக்காக கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஓ.
விலைக்கு அனுசரித்து பக்கமாக சொல்லியிருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
இது கறவை கண்டிப்பாக ஒரு 20க்கு மேலே வரும். என்னண்ணா?
20 லிட்டர் நெருக்கி வரும்ண்ணா.
ஆ, மடி இருக்குது.
இன்னும் மடி இருக்குது பாருங்க, அந்தளவுக்கு மடி இருக்குது. இன்னும் லூஸ் இருக்குது. இன்னும் ஃபைவ் ஃபுல்லாக வரும்.
ம் ம்.
நல்லா கறக்க நல்லாயிருக்கும். ஆமாண்ணா.
காம்பில் ஹெச்ச பாருங்க, கருப்பு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? காம்பு ஹெச்சப் இருக்குதுண்ணா, நல்லா கறக்குண்ணா.
அதாண்ணா. ம் ம் ம்.
ஆமாண்ணா. பால் நரம்பு இருக்குது பாருங்க, பால் நரம்பு நல்லா பால் நரம்பு தாரம் இருக்குது.
ஆ.
அதெல்லாம் நல்லா கண்டிப்பாக கறக்கும்.
அதான் அதான்.
இந்த மாடு கறக்காமல் போகாது.
ம். ஆனால் மாடு கொஞ்சம் இளப்பு மாடு தான். இளப்பு மாடு கொஞ்சம் நல்லா கறவை வரும்.
இல்லை போகிறோம் கறக்கிற மாடே ஒன்று ரெண்டு அப்படி தானே இருக்குது.
ஆ.
கொஞ்சம் மாடெலாம் இன்னும் மாடு ஊறிக்குங்கண்ணா.
கறி ஏத்தம் இல்லாமல் கொஞ்சம் இளப்பாக தான் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாண்ணா, வரும், கண்டிப்பாக வரும்ண்ணா.
ஆனால் கறவை வரும். சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராஸ் டைப் மாடு தானே.
சரிண்ணா.
இது 2 நேரம் ஒரு 5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
ஆ
கண்ணுன்னு ஒரு வாரம் 10 நாளில் போட்டுரும்.
ஆ.
இது ஒரு சின்ன விலை மாடு தாங்கண்ணா.
சின்ன விலை மாடு.
ஆமாண்ணா, ஒரு 55 ரூபா மாடுங்கண்ணா.
அதாவது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி.
எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி ஒரு 55 ரூபா மாடுனா இது எல்லா வெயில் எல்லாத்துக்கும் தாங்கும்.
ம்.
அதே மாதிரி ஃபேட்டேஷன் அப்போல்லாம் இந்த மாதிரி கிராஸ் மாடுனால இருக்கும்.
ஆ ஆ
இது வெயில் காலத்துக்கெல்லாம் நல்லா தாங்கக்கூடிய மாடு தான் அது.
ஆ.
ஆமாண்ணா.
சரி. சரிண்ணா சரிண்ணா.
இது சுழி சுத்தம்.
ஆ.
ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். செப்போ மரத்தில் கட்டுங்க. இன்னும் பாருங்கள், மடி சுருக்கம் நல்லா மடி வரும் இன்னும்.
ம் ம்
ஆமாண்ணா, இன்னும் 10 நாள் ஆகல மடி ஃபுல்லாக வரும்.
ம். ஆனால் அந்த மாடு விலை என்னண்ணா?
இந்த மாட்டோட விலை ரொம்ப கம்மி தாண்ணா, 55 ரூபா தாண்ணா.
சரிண்ணா. ஓ.
ஆமாங்கண்ணா, கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்.
ம்
நல்லா ஒரு 5 லிட்டர் கறக்குன்னா இன்னும் நல்லா மடி வரும். இன்னும் சுருக்கம் இருக்குன்னு ஒரு 10 நாள் ஆகும்.
ம் ம் ம். சரிங்க.
நல்லா அங்கே பாருங்க, இன்னும் லூஸை பாருங்க, இன்னும் ஃபுல்லாக வரும் அப்படி.
அதான் அதான் அதான்.
ஆமாம், நல்லா பை ஃபுல்லாக வரும்.
நல்லா சாக்கு பை மாதிரி வருது.
ஆ ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் கேட்குறவங்களுக்கு இது ஓகே ஆகும்.
ஆ ஓகேண்ணா. அதே மாதிரி எல்லா இதுக்கும் தாங்கும் இந்த மாடு. ஆ வெயிலுக்கு நல்லா தாங்குது.
வெயிலுக்கு தாங்கும். சரி.
ஆமாண்ணா. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு jersey cross மாடு தாண்ணா. இது கிராஸ் மாடு தாங்கண்ணா.
ஓகே. ம்.
மோடி டைப் மாடுண்ணா.
சரிங்கண்ணா.
6 பல்லுங்கண்ணா, இரண்டாவது ஈத்துங்கண்ணா.
ஆ.
கண்ணு கிடையாது, கண்ணு போட்டு 2 நாள் ஆகுதுங்கண்ணா.
ஓ, கண்ணு மாடா அது?
ஆ கண்ணு மாடுங்கண்ணா. ஒரு 5 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஆ.
இது ஃபேட்டேஷனும் அதே மாதிரி தாண்ணா. நல்ல ஒரு ஃபேட்டேஷனாக போகிறேண்ணா அந்த மாடு.
ம். ஓ.
ஆமாங்கண்ணா.
அதான் அதான். jersey ஹெச்எஃப்னா ஜெர்சினாவே கொஞ்சம் பேட்டர்ஸ்னு வரும்.
ஆ ஆமாண்ணா, இது ஜெர்சிலே கொஞ்சம் கிராஸ் மாடு தான். இது வெயில் எல்லாத்துக்கும் தாங்கும்.
ஆ. ம்.
நம்மக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக கிராஸ் டைப் மாடே ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் வரக்கூடிய வெய்ய காலத்துக்காக கொஞ்சம் வெய்ய கிராஸ் டைப் மாடு அதிகமாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்குங்கண்ணா, அந்த வெயிலுக்கு தாங்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம். சரி. சரிண்ணா சரிண்ணா.
ஆமாண்ணா.
இது விலை எப்படிண்ணா சொன்னீங்க?
66 ரூபாங்கண்ணா.
66 ரூபா.
ஆ ஆமாங்கண்ணா.
இது கொடுத்தா ஃபைனலாக என்ன வேணும்னா கொடுக்கலாண்ணா?
ஃபைனல் ரேட்டு தானே சொல்லியிருக்கேன். விலை 75 80 சொல்லலைண்ணா, விலையை ஃபைனலாக தான் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ.
பார்ட்டி வாங்குறவங்கள பொறுத்து அனுசரித்து கேட்டாங்கன்னா கொடுத்துர்லாண்ணா.
சரி ஓகே.
ஆமாண்ணா. 4 பல்லுங்கண்ணா.
சரிண்ணா. 8 மாதம் சென்னையெல்லாம் வாங்குறாங்களாண்ணா?
ஆ நான் வாங்குவாங்கண்ணா. 8 மாதம் முடிஞ்சிருச்சுண்ணா. இன்னும் ஒரு 30 நாள் டைம் இருக்குண்ணா.
ஆ ஆ.
ஆமாங்கண்ணா.
சரி.
ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதம் நம்மக்கிட்ட செட் ஆகி கறக்கலான்னு நினைக்கிறவங்க வாங்குறவங்க இது மாதிரி டைப் மாடு வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா. தண்ணி விட்டு அடித்து நவுத்துது.
நல்லா ஃபுல்லாக குடிக்கண்ணா.
ஆ.
4 பல்லு தானா, நல்லா நம்ம மடி ஃபுல்லாக வருண்ணா. 8 மாதம் தாங்கண்ணா, நல்லா மடி ஃபுல்லாக வருண்ணா.
அதான் அதான் அதான். சரிங்கண்ணா. ம்.
ஆமாண்ணா. இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபா தாங்கண்ணா.
55ங்க.
ஆ 55 தாண்ணா.
ஆ.
இதே மடி வந்து விற்கல ஒரு 70 ரூபாய்க்கு மேலே விற்கணும்.
70 ரூபாய்க்கு விற்குங்க.
ஆ 70 ரூபாய்க்கு மேலே விற்கும்.
ஏன்னா இப்போ நோட்டை அப்படி தானே கேட்பாங்க.
ஆ ஆமாங்க. இது நல்ல ஒரு கலர் மாடுங்கண்ணா, நல்ல ஒரு சட்டை மாடுங்கண்ணா.
ம். அதான் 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 அதான். இது தலைச்சம் தான் என்னண்ணா?
ஆ தலையித்தாண்ணா.
சரி.
அண்ணா இதை பார்த்தீங்கன்னா ஒரு jersey cross மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
6 பல்லுங்கண்ணா.
ஆ.
ரெண்டாவது கன்று மாடுங்கண்ணா.
ஓ.
இப்போ நேற்றுக்கு தானே கண்ணு கிடையாது போட்டுச்சு.
சரிண்ணா.
நேற்றுக்கு சாயங்காலம் தான் போட்டுச்சு.
ஆ.
இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் கலர்ண்ணா.
அதான் அதான் அதான்.
நல்லா செவலை சட்டைங்கண்ணா.
சட்டை. ஆ.
இது வெயிலுக்கு நல்லா தாங்கும்.
அதான்.
தலையத்துலேயே ஒரு 13 14 கறந்த மாடுண்ணா. இந்த இது ஒரு 5 லிட்டர் கறக்கணும் அந்த மாடுமும்.
ம். சரிங்கண்ணா.
ஆமாம்.
இது எப்படிண்ணா சொல்கிறீங்க?
இது 65 ரூபாய்ங்கண்ணா.
ம். 65ங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
தெளிவாக. இது கறவை என்ன தலைவா வரும்?
ஒரு 15 லிட்டர் வரும்ண்ணா.
15 லிட்டர் வரும்.
ஆ வருங்கண்ணா.
வெள்ளை கொம்பு மாடு.
ஆ நல்லா வெள்ளை கொம்புண்ணா. கண்ணு நேற்றுக்கு தான் போட்டுதுண்ணா.
ம். ம் ம் ம்.
ஆமாண்ணா. நைட்டு தான் ஒரு 1 மணிக்கு போட்டுது. அதனால தான் கொஞ்சம் வயிற்று கொஞ்சம் கம்மியாக இருக்கா அப்படி இருக்குது.
ம்.
ஆமாண்ணா. ம். இது ஒரு ஹெச்எப் கிடையாதுண்ணா.
சரிண்ணா.
நல்ல ஒரு பெருவெட்டு கிடையாதுண்ணா.
ஆ.
ரெண்டே பல்லு தாண்ணா.
ஆ ஆ.
இந்த கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாட்கள் எடுத்துக்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. நல்ல கிடையாது, நல்ல பாடி அமைப்பு, நல்ல ஒரு வெயிட்டான கிடையாதுண்ணா.
ஆ ஆ.
நல்ல ஒரு பெரிய கிடையாது. இந்த கண்ணு போட ஒரு 15 நாள் ஆகுண்ணா.
சரிங்கண்ணா. கொம்பு நல்ல கிளி கொம்பு. ம்.
நல்லா கிளி கொம்பல் நல்ல கிடையாதுண்ணா. நல்லா தோல் நைஸாக பாருங்கள்.
சரிங்கண்ணா.
நல்ல ஒரு நைஸான கிடையாது.
ஆ ஆ. ம்.
இன்னும் 10லேருந்து 15 நாட்கள் எடுத்துக்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்போ கண்ணு போட தான் நல்லா பை ஃபுல்லாக வைக்கும்.
ம்.
ஆமாண்ணா.
இப்போ கொஞ்சம் அரை பை தான் இருக்குது.
அரை பை தான் இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் இல்லைங்கண்ணா. அதனால கொஞ்சம் அரை மடி தானே இருக்குது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. ம்.
ஆமாண்ணா.
அண்ணா இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
75 ரூபாய்ங்கண்ணா.
75 ரூபா.
ஆ ஆமாங்கண்ணா.
நல்லா நெட்டு நீளம் இருக்குது. ஆ.
நல்லா நெட்டுங்களா கெடேரி நல்லா கிடையாதுண்ணா.
குறுங்கால் மாடு தான். ஆனால் அதாண்ணா குறுங்கால் மாடு நெட்டு நீளம் இருக்குது.
இல்லை கெடேரி ஓரளவுக்கு வெயிட் இருக்குல்லண்ணா. ஆ ஆ ஆ ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இது 75 ரூபாய்ங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. நல்ல ஒரு பேக் வெயிட்டான மாடுண்ணா.
ம், அதாண்ணா.
நல்ல பின் அகலத்தில் நல்ல மாடுண்ணா. அந்த மடி வந்து பார்க்கல நல்லா தெரியும் அந்த மாடு.
ம்.
ஆமாண்ணா.
ஒரு 100க்கு 75% ப்ரீடு.
ஆ ஆமாங்கண்ணா.
ம்.
பக்கா ப்ரீடு கிடையாது, கொஞ்சம் ஒரு 10% கிராஸ் தான் இது.
ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்கு கிராஸ் தான் செட் ஆகும்.
ஆ ஆமாங்கண்ணா. பக்கா ப்ரீடு கொஞ்சம் தானே, இது கொஞ்சம் செட் ஆகுண்ணா அது.
ரொம்ப ப்ரீடு வச்சுட்டு இருந்தோம்னா அது இந்த பெங்களூரு அந்த பக்கம் ப்ரீடு இருக்கும்ண்ணா.
ஆ ஆமாங்கண்ணா.
இங்கே நம்ம ஓரளவுக்கு கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுற மாதிரி.
கொஞ்சம் 10% கிராஸ் தாங்கண்ணா அது.
அதாங்கண்ணா.
ஆமாண்ணா.
இது விலை ஃபைனல்னா எப்படிண்ணா முடிக்கலாம்?
ஒரு 15 முன்ன பின்ன கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
ஆமாண்ணா.
சரி தெளிவா பண்ணிக்க. அண்ணா இப்போ நாட்டு மாடு வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா. நாட்டு மாடு பிரியப்பட்டு கேட்குறவங்களுக்கு நாட்டு மாடு வாங்கி கொடுத்துட்ருக்கேண்ணா.
சரி.
இப்போ அடுத்து கண்ணவரம் தேர் வரப்போகுதுண்ணா.
ஆ ஆ.
இப்போ ஒரு 15-20 நாளில் அந்த தேருக்கு ஒரு 50-100 மாடு கொண்டு வரதெல்லாம் தோட்டத்தில் இருக்குதுண்ணா.
ஆமாண்ணா. ஓ.
வருஷம் வருஷம் தேருக்கு மாடு கொண்டு போவோம்.
ஆ ஆ.
ஆமாண்ணா.
சரிண்ணா.
நாட்டு மாட்டு வியாபாரம் உண்டுண்ணா.
ம். இது வந்து உங்கள் வீட்டுக்கு கறந்துட்டுருக்கீங்களா?
ஆமாங்க. ஆ இது இப்போ வீட்டுக்கு கறந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் தோட்டத்தில் இருக்குதுண்ணா.
இது என்ன கறவைண்ணா வருது?
இது பால் 2 2 வருதுங்கண்ணா. கண்ணு கிடையாரிக்கணுங்கண்ணா.
ஆ. கண்ணு கிடையாது கண்ணு.
நான் வீட்டு தேவைக்காக கறந்துக்கிட்டு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாண்ணா.
ம்.
அண்ணா இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு jersey cross மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகுண்ணா.
ம்.
10 நாள் டைம் எடுத்துக்கும்.
சரிங்க.
நல்ல ஒரு குணமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
ஒரு தலையத்துலேயே ஒரு 16 17 கறந்த மாடுனா இது ஒரு ரெண்டாவது நீத்து மாடுங்கண்ணா.
ஆ.
ரெண்டாயிரம் ஒரு 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
அண்ணா அப்படியே அவுத்து ஓட்டுங்க.
இது நல்ல வெயிட் மாடு தான். என்னண்ணா?
நல்லா வெயிட் மாடுங்கண்ணா.
ஆ.
நல்லா வெயிட் மாடுண்ணா. கறக்குண்ணா அந்த மாடு எல்லாம் எப்பவுமே இளைக்காதுண்ணா அந்த மாடு.
ஆ.
ஆமாண்ணா. நல்ல ஒரு பாடி அமைப்பான மாடு, நல்லா மடி தோரணையான மாடுங்கண்ணா அது. இன்னும் நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
ம். அதான் அதான் அதான்.
ஆமாண்ணா.
இது விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
இது 66 ரூபாண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
66ங்க. இன்னும் மடி நல்லா வரும்.
அண்ணா மடி ஃபுல்லாக வரும்ண்ணா. இன்னும் மடி சுருக்கம் இருக்குது பாருங்க.
ஆ. ம்.
மடினா ஃபுல்லாக வரும்.
அதான் அதான் அதான்.
ஆமாண்ணா. மடியெலாம் ஃபுல்லாக வரும்.
சரிங்கண்ணா. ஃபைனலாக என்ன வேணா முடிக்கலாண்ணா?
ஃபைனல் தானே சொல்லியிருக்கு.
ம்.
கேட்குறவங்கள பொறுத்து அப்போ அனுசரித்து 15 முன்ன பண்ண கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
ஆமாங்கண்ணா. அது பாருங்க, மடி எல்லாம் பாருங்க, மடி கூச்சம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் தோல் சுருக்கம் இருக்குது.
ஆ.
இங்கே பாருங்க, இன்னும் மடி ஃபுல்லாக வரும்ண்ணா.
அதான் அதான். ம்.
இங்கே பாருங்க, பின் சுருக்கத்தை பாருங்க.
ம்.
நான் இந்த மடி பூராமே வந்தால் தானே கண்ணு போடும்.
அதான் அதான் அதான்.
ஆமாண்ணா. நல்ல சுருக்கம் இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. பால் நரம்பு நல்லா நரம்பு ஓட்டுண்ணா.
ம்.
ஆமாண்ணா. ஒரு 10 10 பால் எதிர்பார்க்கலாண்ணா நம்ம.
சரிங்கண்ணா. இது 66 ரூபா.
ஆ ஆமாங்கண்ணா. இது ஒரு jersey டைப் மாடுண்ணா.
ஆ சரிண்ணா.
பியூர் இப்போ ஜாதிண்ணா அது. நல்லா பக்கா ஜாதி.
ஓகே.
கொம்பை பாருங்கள், நல்லா கிளி கொம்பு கிளி கொம்பும்பாங்க.
ஆ.
இதான் நல்ல ஒரு ஒரிஜினல் கிளி கொம்பு.
கண்டிப்பாக.
நெத்தி பள்ளத்தை பாருங்கள், நல்ல ஒரு ஒரிஜான் மூஞ்சியில் நல்ல ஒரு பக்கா பிரீடான jersey மாடுங்கண்ணா இது.
ஆ ஆ. சரி. ஆ. சரிங்கண்ணா.
கண்ணு மாடுங்கண்ணா.
ம். கண்ணு மாடா?
கண்ணு போட்டு ஒரு நாள், கண்ணு போட்டு ஒரு 4 நாள் ஆகுதுண்ணா.
தலைவா உங்கள்கிட்ட 4-5 கண்ணு மாடு இருக்க மாட்டேங்க.
ஆ கண்ணு மாடு இருக்குண்ணா. கண்ணு மாடு 5-6 மாடு இருக்குண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
ஆமாண்ணா. கண்ணு மாடுங்கண்ணா.
ம்.
இது பால் பார்த்தீங்கன்னா 2 நேரம் ஒரு இப்போ 12 லிட்டர் வருதுண்ணா.
ம்.
ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா அந்த மாட்டில்.
15 லிட்டரில் எதிர்பார்க்கலாம்.
ஆ எதிர்பார்க்கலாண்ணா. கண்ணு கிடையாது கண்ணுங்கண்ணா.
ம்.
போட்டு ஒரு 2 நாள் தானே ஆகுது இது.
இது கண்ணு கிடையாது கண்ணா.
ஆ கண்ணு கிடையாது கண்ணுண்ணா.
திருப்பி விட்டுங்கண்ணா. மாடு கொஞ்சம் நல்லா எலும்பு கணம் இருக்குது. ஆ.
ஆ எலும்பு கணம் இருக்குண்ணா. நல்லா ஜாதி மாடுண்ணா. நல்லா பியூர் jersey.
ம் ம். அதான் அதான் அதான்.
ஆமாம், நல்லா ஜாதி மாடுங்கண்ணா. பியூர் ஜெர்சிங்கண்ணா இது.
சரிங்க. ம்.
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது வித்தா 6 பல்லுங்கண்ணா.
அண்ணா இது ஃபைனல் எப்படிண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா இல்லை ஃபைனல் ஒரு 63 ரூபாய்னா கொடுத்துர்லாண்ணா. ஆ ஒரு 63 ரூபாய்னா கொடுத்துர்லாண்ணா ஃபைனலாக.
63 ரூபா. ஆ.
ஆமாண்ணா.
சரி. ஏன்னா இப்போ கேட்பாங்கல்ல பார்ட்டி, இப்போ பார்க்குறாங்க இந்த மாடு சரி நல்லா இருக்குது இது கேட்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபைனலாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க.
அதான் அதான் அதாங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா. ஒரு 63 ரூபாய்னா ஃபைனலாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கல் கடை முளைப்புண்ணா.
ம்.
கண்ணு நேற்றுக்கு தானே போட்டுச்சு.
ம்.
ஒரு 5 லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாண்ணா அந்த மாட்டில்.
சரிண்ணா.
ஆமாம், நல்லா ஒரு நரம்போட்டமான மாடுங்கண்ணா.
ஆ.
இது இப்போ பக்கா ஜெர்சின்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் jersey cross மாடு தாங்கண்ணா இது.
சரிங்கண்ணா.
ஆமாம், பியூர் ஜெர்சியும் கிடையாதுங்கண்ணா. கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு தானே.
ஆ. அதான் அதான்.
அதனால் இது வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்குண்ணா அந்த மாடு.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது 65 ரூபா தானே சொல்கிறேன்.
65 ரூபா தான்.
ஆமாங்கண்ணா.
இது நல்லா நைஸ் தோல் மாடுண்ணா. நல்லா கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
ம்.
இதில் கண்ணு கிடையாது கண்ணு நேற்றுக்கு தான் நான் போட்டுது.
ம். நேத்து தான் போட்டுச்சு. ஆ.
நேற்றுக்கு தான் கிடையாது கண்ணு போட்டுச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. அண்ணா இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா jersey cross மாடு தாங்கண்ணா.
சரிண்ணா.
ஆமாங்கண்ணா. சினையாக இருக்குங்கண்ணா. ஒரு 9 மாதம் சினையாக இருக்குது.
ம். சரி.
கண்ணுன்னு ஒரு 4 நாளில் போட்டுருங்கண்ணா.
ஆ.
கண்ணு ஒரு 4 நாளில் போட்டுருங்கண்ணா இந்த மாடு.
அதாண்ணா.
ஆமாண்ணா. இந்த கறவையை பார்த்தீங்கன்னா இந்த மாடு அளவான குறுங்கால் மாடு தானே.
ம்.
குறுங்கால் மாட்டில் நல்ல ஒரு மடிகாம்பான மாடுங்கண்ணா. இன்னும் பாருங்கள் தோல் சுருக்கம் எவ்வளோ இருக்குன்னு.
சரிங்கண்ணா.
நல்லா பார்த்தீங்கன்னா சாக்கு மூட்டையாட்டம் வருங்கண்ணா பைய. இது ஒரு 5 லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாண்ணா.
ம், ம்.
நல்லா குறுங்கால் மாட்டில் நல்ல ஒரு மடிகாம்பான மாடுங்கண்ணா.
ஓகே.
இந்த மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ம். ஓ!
கேரளாவுக்கு கொடுத்துருக்குங்கண்ணா 3 மாடு.
கேரளாவுக்கு போதா?
திருச்சூர் போகுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு பண்ணைக்குங்கண்ணா.
ம், ம்.
இது 3 மாடு போகுதுங்கண்ணா. இப்போ அதான் வண்டி வந்திருக்குங்கண்ணா.
ஓ!
அவங்க வரல வீடியோ காலே பார்த்து வாங்கிட்டாங்க.
ஓகே.
இப்போ போகுதுண்ணா மாடு இது.
சரி, சரி, சரிங்க. இது என்ன விலைண்ணா?
என்னங்கண்ணா?
என்ன விலைக்கு குடுத்தீங்க?
3 மாடு ஒட்டி கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓ! 3 மாடு ஒட்டை குடுத்ததுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. 3 மாடு சேர்த்து கொடுத்துருக்குங்கண்ணா.
ம்.
அண்ணா இது ஒரு ரெட் சிந்திங்கண்ணா.
சரிண்ணா.
கண்ணு போடணும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகுண்ணா.
ம்.
ரெண்டாவது ஈத்துங்கண்ணா. 4 பல்லு கிடையாதுங்கண்ணா.
ஓ!
இதுவும் எந்த ஒரு வெயிலுக்கும் தாங்கண்ணா அந்த மாடு.
அதாண்ணா, அதாண்ணா.
எல்லா ஊருக்கும் தாங்க இந்த மாடு. எல்லா ஒரு வெயில் ஏரியாவுக்கும் இந்த மாடு தாங்கக்கூடிய மாடாக இருக்குண்ணா.
ம். சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. கறவை இது தலையீத்துதுண்ணா. இது ரெண்டாவது ஈத்துண்ணா. தலையீத்துல ஒரு 7-6 கறந்ததுண்ணா. நேற்று ஒரு 5 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா.
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டு தாண்ணா. இந்த மாட்டோட ஆமாங்கண்ணா 57,000 தாங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட். சரி. அண்ணா இது ரூ. 57,000 சொல்றது இதுதான் ஃபைனலா? இல்ல இதுலேருந்து கொஞ்சம் குறையுமாண்ணா?
ஃபைனலாக தானே சொல்லியிருக்கேன், கம்மியாக தானே சொல்லியிருக்கேன்.
ஆ.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா.
அண்ணா இதை பார்த்தீங்கன்னா 4 பல்லு கிடையாதுங்கண்ணா.
சரிண்ணா.
ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
ஆ.
மோடி டைப் மாடுண்ணா. இது கொஞ்சம் jersey cross தாங்கண்ணா.
ஓ! சரிங்கண்ணா.
இதுவும் ஒரு 5 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாண்ணா.
ம்.
இன்னும் மடி சுருக்கத்தை பாருங்கள்.
ம்.
குறுங்கால் மாட்டில் நல்ல ஒரு மடி சுருக்கண்ணா.
சரிண்ணா.
ஆமாண்ணா. கண்ணுன்னு ஒரு 4 நாளில் போட்டுருங்கண்ணா அந்த மாடுமும்.
ஆ.
ஆமாண்ணா.
அண்ணா மேக்ஸிமம் நம்மள்ட்ட jersey தான் இருக்கு. ஆ?
jersey ஹெச்எப் எல்லாமே கிடைக்குண்ணா. பார்ட்டி எப்படி வேணுங்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்படி பார்ட்டிக்கு தகுந்தாப்படி நான் வாங்கி கொடுத்துர்லாண்ணா. நாங்கள் எல்லா மாடும் வாங்குவோண்ணா.
ஆ சரிங்க. Okay, okay.
ஆமாங்கண்ணா. எருமையிலேருந்து மாடு எல்லாமே வாங்குவோம். அது கொஞ்சம் ஒரு பனிக்கூடம் உடஞ்சி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆச்சுன்னா அந்த கண்ணு அந்த கோலையை குடிச்சுன்னா கண்ணு செத்து போயிடும். அது அந்த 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 மடி மாட்டை போட்டு 3 மாடு நெட்டாக நிற்குமா? கறந்தாச்சா? அதை அப்படியே பார்த்து திருப்பிங்க.
இது எங்கண்ணா கேரளா போதாண்ணா?
இது கேரளா திருச்சூர் போகுதுண்ணா. அதே மாதிரினா நம்ம வண்டி எப்போவுமே கூண்டு வச்ச வண்டி தானே வரும்.
சரிங்க.
வெயிலுக்கு மழைக்கு எந்த இதுக்குமே சேஃப்டியாக இருக்குண்ணா.
ஆ. அதான் அதான்.
கூண்டு இருக்குண்ணா அந்த வண்டிக்கு. நம்ம மாடு ஏற்றுறதுக்காகவே இந்த வண்டி நாங்கள் அமைச்சிருக்குங்க.
சரிங்கண்ணா.
நம்ம வண்டி தானே, அதனால் வெயிலுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது.
ஓகே. அதான்.
மழையிலையும் அதே மாதிரி நீங்கள் மழையில் போனால் மழையில எது மாடு நனையாமல் வந்துருங்கண்ணா. எல்லாம் சேஃப்டியாக வந்து.
அண்ணா சரிங்கண்ணா, இப்போ நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டோம்.
சொல்லுங்கண்ணா.
மக்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, கரெக்டாக அட்டன் பண்ணிக்கோங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்கண்ணா.
பண்ணிக்கலாங்கண்ணா. சரிங்கண்ணா. நம்மக்கிட்ட எப்போ வந்தாலும் ஒரு 20 to 25 மாடு எப்போவுமே நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்துக்கலாங்கண்ணா. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்கண்ணா, உப்படமாலத்துக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டரில் மதுக்கரைங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குண்ணா. வேணுங்கிற நண்பர்கள் வந்து நமக்கு மொபைலுக்கு தொடர்பு கொண்டு வரலாங்கண்ணா. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வரையில் இன்றைக்கி வரேன்னு மட்டும் ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நான் அப்போ வெளியில் இருந்தால் கூட நான் வந்துடுறேன். அது மீறி நீங்கள் எப்போ எந்த டைப்பில் உங்களுக்கு மாடு வேணுமோ அந்த டைப்பில் நம்ம மாடு வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு என்ன டைப் மாடு வேணுமோ அதை உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி விட்றேன். நீங்கள் வாங்க. நன்றிங்கண்ணா.
நன்றி.